சார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காட்டுங்க சார், எங்க வீட்டுல தமிழ் படிச்சுட்டு ரெடியா இருக்கிறாங்க, கேந்திரிய வித்யாலயில தமிழ் சொல்லிக் கொடுக்கிற தயாரா இருக்கிறாங்க, உங்க விண்ணப்பிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, அப்படி போஸ்ட் இருந்தா சொல்லுங்க சார்னு கேட்டீங்கன்னா தமிழர்கள் விண்ணப்பிப்பாங்கல்ல சார். தமிழ் படிச்ச குவாலிஃபைட் தமிழ் டீச்சர் இருக்காங்களே, ஏன் கேந்திரிய வித்யாலயில போய் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? பர்மனன்ட் டீச்சர் போஸ்டா? இங்கிலீஷ் டீச்சர் பர்மனன்ட் போஸ்ட் இருக்கு, இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க இல்லையா? ஹிந்தி டீச்சருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? பர்மனன்ட் போஸ்ட் இருக்கா? அந்த மாதிரி தமிழுக்கு பர்மனன்ட் போஸ்ட் அதே சம்பளத்தோடு இருக்கா? அதுதானே கேக்குறோம்.
ஆனா
அப்படி கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? நீங்க சமமா நடத்தலன்னு அர்த்தம் இல்ல
அப்ப தமிழை வந்து கேவியில வந்து சமமா நடத்தல.
சார். தேசிய கல்விக் கொள்கையில கல்வியை பத்தியே பேசல சார். நீங்க அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க. உங்களுக்கு மிஸ்டர் அண்ணாமலைக்கு பதில் சொன்னா போறோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நான் தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன், அடுத்த தலைமுறை கல்வியை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன கேக்குறீங்க? ஒருத்தர் தொலைக்காட்சி முன்னாடி நின்று பேசிட்டார் சார், அதுக்கு என்ன சார் பதிலு? இதுவா சார் பதிலு? எனக்கு புரியவே இல்லை. ஆதாரத்தை கேட்டா ஆதாரம் எல்லாம் கிடையாது. அவர் சொன்னதற்கான விளக்கம் மட்டும் கொடுத்துட்டு இருக்குங்க. நான் கேட்கிற பதினாலு வயசு குழந்தை, உங்க குழந்தை ஒகேஷனல் ஸ்கில்லிங் அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. பரவாயில்லையா?
இல்ல
வேலை திறன், வேலை திறன் நல்லது தானே? ஏன் ஏன் தப்புன்றீங்க? பதினாலு வயசுல வேலை கத்துக்கிட்டு நல்லது தானே? ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்கோம்ல. பதினாலு வயசுல அதுக்கு வேலை வந்துருச்சுன்னா ஒன்பதாம் கிளாஸ்ல போய் மேக்ஸ் நல்லா படிக்கும்ல, படிக்கிற ஆர்வம் வரும்ல. அப்ப அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? அதை பத்தி ஏன் மிஸ்டர் அண்ணாமலை பேச மாட்டேன்றாரு இல்லையா? அதுல இருக்கிற ஆபத்துகளை பத்தி பேசாம நீங்க திசை திருப்புவதற்கும் குழப்புவதற்காக மட்டுமே அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அதையே விவாதத்திற்கு நாங்கள் உட்படுத்தி கொண்டிருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு கல்விக்கு செய்யற துரோகம், பகத்சிங்கோட தியாகத்துக்கு செய்யற துரோகம், வ உ சியினுடைய ரத்தத்துக்கு செய்யற துரோகம் என்பதை நாம் எல்லோருமே உணரணும். அடுத்த தலைமுறை கல்வி அரசமைச்சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒண்ணு சொன்னதை போல அரசு தன் முழு பொறுப்பிலும் செலவிலும் கல்வியை கொடுக்கணும். அத்தகைய கல்வி உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி கொள்கை என்றால் இந்தியா கொண்டாடும், இந்தியா வரவேற்கும். இந்தியாவில கல்வியை கொண்டு போய் சந்தையிடம் கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னா இந்திய மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நிராகரிப்போம்னு சொல்றோம்.
இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் விட்ட அறிக்கையை பார்க்கும்போது மறைமுகமா ஒரு மிரட்டல் விடுத்த மாதிரி தெரியுது. அதாவது நீங்க இதை ஒத்துக்கொள்ளாத பட்சம் ஐயாயிரம் கோடி எப்படி ஃபண்டு வேணாமா உங்களுக்கு அப்படி மாதிரியே ஒரு சூழல் தெரியுது. இது வந்து தமிழ் அரசு தொடர்ந்து புறக்கணிக்குமானால் மத்திய அரசுடைய செயல்பாடு எந்த மாதிரி இருக்கும், தமிழ் அரசு செயல்பாடு எந்த மாதிரி நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆசிரியர் நீங்க எந்த மாதிரி செயல்பாடு இருக்கும்?
ஒரு ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டுக்கு அனுபவம் இருக்கு சார். மூதறிஞர் ராஜாஜி இருந்தார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மூதறிஞர் ராஜாஜி கள்ளுக்கடை மூடியாச்சு, வருமானம் இல்ல, எனவே பள்ளி நடத்துறதுக்கு பணம் இல்ல, அதனால பள்ளிக்கூடங்களை மூடிட்டார். மூவாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேல மூடப்பட்டுச்சு.
மிச்ச பதிகள் எல்லாம் பள்ளிகள் எல்லாம் பாதி நாள் பள்ளி ஆக்கினார். மீதி நாள் என்ன செய்யலாம்னு சொன்னா வீட்டுக்கிட்ட போயிட்டு நீங்க ஏதாவது ஒரு வேலையை கத்துக்கோங்கன்னு சொன்னார். அப்பதான் வந்து தந்தை பெரியார் வந்து கொதித்து எழுந்தார். வீட்டுக்கிட்ட போய் வேலையை கத்துக்கோன்னா என்ன கத்துக்க முடியும்? அப்பா செய்த வேலை, தாத்தா செய்த வேலை, பாட்டி செய்த வேலை, தாத்தாவோட அப்பா செய்த வேலை, தலைமுறை தலைமுறையா செய்த வேலையை இந்த பிள்ளையை செய்யணுமா? அப்ப அந்தந்த குலங்கள் அந்தந்த வேலை செய்யணும்னு சொல்றியா?
குலக்கல்வி
இதுக்கு பேர் வந்து வேலைக்கான கல்வி அல்லப்பா, இது வந்து குலக்கல்வின்னு கொதித்தெழுந்தார்.
குலக்கல்வி
தந்தை பெரியாருடைய போராட்டம் என்ன செய்தது? மூதறிஞர் ராஜாஜியை ராஜினாமா செய்ய வைத்தது. மூதறிஞர் ராஜாஜி ராஜினாமா செய்தது கர்ம வீரர் காமராசர் வந்தார். காமராசர் வந்த உடனே என்ன செய்தாரு? மூடின பள்ளிக்கூடத்தெல்லாம் திறந்தாரு. அரைநாள் பள்ளிக்கூடத்தெல்லாம் முழு நாள் ஆக்குறாரு. முழு நாள் ஆக்குனது மட்டும் கிடையாது, மூடின பள்ளியை திறந்தது மட்டும் கிடையாது, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் தொடக்க பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி. அது மட்டுமல்ல, தன்னுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில அவர் என்ன செய்தார்னா ஆறு மருத்துவ கல்லூரிகளை திறந்திருக்கிறார். சரியா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி மூதறிஞர் துட்டே இல்லைன்ட்டாரா?
ஆமா.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி தொடக்க பள்ளி நடத்துறதுக்கே பணம் இல்லைன்னு சொன்ன போது கர்ம வீரர் காமராசருக்கு எங்க இருந்து பணம் வந்தது மருத்துவ கல்லூரி திறக்கிற வரைக்கும்?